ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Govintharaj Meshthri பேசுகிறேன். நான் உங்களுக்கு ஒரு சாதா தறி வீடியோ அனுப்புகிறேன், பாருங்கள். தாம் லூம்னு தறியினுடைய பேர். பேனல் போர்டோடு இருக்குது. Panel board, pin set, motor set எல்லாம் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. தறி அறுபத்தஞ்சி தறி. தறி வீடியோவில் பாருங்கள், தறி ஜம்முன்னு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா அந்த தறிக்கு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. தறி நல்லா இருக்குது, பாருங்கள். பக்கமாக இருக்கிறவங்க தயவு செய்து வாங்க. ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ராவல் சார்ஜ் எக்ஸ்ட்ரா போயிடும். அதனால் பார்த்துட்டு யாராக இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். இது மொதல் எத்தனை தறி இருக்குதுல்ல?
ஞாபகம் எந்த இருந்தாலும் அதான் இருக்காங்க.
ஒரே கம்பெனி. ஐம்பத்தாறு.
அறுபது.
அட, இது அறுபது. ஆமாம் ஆமாம், அவனோட அவினாசி அறுபது ஓடிட்டு இருந்தது.
இது விட்டா வேணுமா?
இரு இரு ஒரு நிமிஷம் இரு. கம்பெனி தாம்லூம்.
ராம்.
தறி அருமையாக இருக்குது. கிராஸ் பல்லு.